கவியரசு கண்ணதாசன், அமரர் கண்ணதாசனை நினைக்கும் பொழுது நூற்றுக்கணக்கான பாடல்களுக்கு அவருடைய பாடல்களை இசையமைச்சவன் நானே. எத்தனையோ படங்களில் மட்டுமில்லை, தனிப்பட்ட முறையில் கூட. அப்படி வந்த உடனே தேவை வந்து உட்கார்ந்துருக்காரு. சந்த முறையில் பாடல் எழுதுவது ஒரு முறை, சத்தத்தினுடைய முறையில் பாடல் எழுதுவது ஒரு முறை, அது வேறு விஷயம், அங்கே வர வேண்டாம். இந்த சந்த முறையில் எழுதும் பொழுது நான் அந்த வயலினில் வாட்சி காமிச்ச நிச தத்த நிச த நிச சான்னு சுரத்தில் வாசிக்கணும் வயலினில். உடனே எழுதுறார், Maruthamalai Mamaniye முருகையா. ஒரு சுரத்தினுடைய அந்த ராகமே பார்த்தீங்கன்னாக்க தர்பாரி கானடான்னு பேர். இந்த தர்பாரி கானடாவில் சோமண்ணனை பார்க்க பாடு வைக்கும் அந்த வரி ஃபஸ்ட்டு வரி ஒரு தொகையரா வரும். கோடி மலைகளிலேன்னு ஆரம்பிப்பார். இந்த கோடி மலைகளேங்கிற இடம் எங்கே இருக்குன்னு தெரியுமா? அவர் பாடும்போது அந்த ஆக்டோஸில் அதுக்கப்புறம் சுரம் இருக்கக்கூடாது. மாறி பா பிடிக்க முடியாது, பிடிக்க முடியாது, தெய்வம் பிடிக்க முடியாது அந்த சுருதியில். அது கூட கோடி தான். ஒரு கோடியில் இருந்தாலும் அந்த சுரத்தை எடுத்து நம்ம கோடிக்கணக்கான மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பாடல் அமைஞ்சது. ஒரு இடத்துல கொடுக்குறேன், நித்த தன தன்னத்தன தன தனனா அப்படிங்கிறேன். ரெண்டு நிமிஷம் கூட இல்லை, சக்தி திருமகன் முத்துக்குமரனை மறவேன்னு எழுதுறார். சோமண்ண உட்காந்து பிரமிச்சு போறார். வேணும்னு என்ன பண்ணேன், நிச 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 நிசன்னு ஒன்று மாட்டேன். மணி ப பனி எது, கடல் எது, மழை எதுன்னு எழுதுறாரு. யா எங்கேயா போய் கேட்க போகிறோம்? எப்படிப்பட்ட எப்படிப்பட்ட ஒரு கவிராயர், எப்படிப்பட்ட ஒரு கவிதை, எப்படிப்பட்ட ஒரு கவித்துவம் எனக்கு கிடைச்சது. ஒரே பெரிய மகிமை அது. சும்மா வச்சக்கூடாது.